கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்கான தியான பகுதி உண்மையான கிறிஸ்தவத்தின் அடித்தளம். வசனம் 2 தீமோத்தேயு 3:16-17. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது. சில நபர்கள் தேவ வசனங்களை அடிப்படையாக கொண்டிராத ஒரு குறிப்பிட்ட வகையான கிறிஸ்தவத்தை தேர்ந்தெடுத்துள்ளதால் அது கிறிஸ்தவத்தை பிரதிபலிக்கிறது என்று அவர்கள் முடிவு செய்துள்ளதால் அவர்கள் செயல்படுத்துவது கிறிஸ்தவம் என்று அர்த்தமல்ல. உண்மையான கிறிஸ்தவம் வேதாகமத்தை தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாக கொண்டது. வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது, வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. 2 தீமோத்தேயு 3:16-17 இவற்றை கூறுகிறது. எனவே ஒவ்வொரு கிறிஸ்தவரும் வேதாகமம் முற்றிலும் உண்மை என்றும் இது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லாவற்றிற்கும் முடிவான மத்தியஸ்தர் என்றும் விசுவாசிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒப்புக்கொள்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள், பறைசாற்றுகிறார்கள். இல்லையெனில் அத்தகைய நபர் ஒரு கிறிஸ்தவர் அல்லவே. மேலும் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதை கிறிஸ்தவர் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது அவர் மாம்சமாகி தேவன் என்று அர்த்தம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் 1:14. மேலும் நம்முடைய இரட்சகராக இயேசு மரித்தார் என்பதை கிறிஸ்தவர் ஒப்புக்கொள்ளுகிறார்கள். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8.
இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார் என்று கிறிஸ்தவர் அறிக்கை செய்கிறார். இன்றும் அவர் உயிருடன் இருக்கிறார் என்று உறுதியாக கூறுகிறார். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். ரோமர் 10:9. வெளிப்படுத்துதல் 1:18. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். ஆகவே எவ்வளவு காலம் நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் என்று ஒப்புக்கொண்டிருந்தாலும் அல்லது நீங்கள் ஒரு பெயரோடு அடையாளப்படுத்திக் கொண்டாலும் அது ஒரு பொருட்டல்ல. இந்த சத்தியங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல், விசுவாசிக்காமல், ஒப்புக்கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் வேதாகமத்தின்படி ஒரு கிறிஸ்தவர் அல்ல. ஒரு கிறிஸ்தவர் யார் என்பதற்கான வரையறையின் ஆரம்பம் இது. இது ஏன் மிகவும் முக்கியமானது? ஏனென்றால் வேதாகமம் கூறும் கிறிஸ்துவில் மிகைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை விசுவாசிப்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. விசுவாசம் இரண்டு அத்தியாவசிய கூறுகளை உள்ளடக்கியது. ஏதோ ஒன்றின் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வது, மேலும் அதை அறிக்கை செய்து அதற்கேற்ப செயல்படுவது. இவை இல்லாமல் விசுவாசம் முழுமையடையாது. தேவனுக்கு சோஸ்திரம். ஜெபம். அன்புள்ள பிதாவே, என் வாழ்க்கையை வரையறுத்து வழிநடத்தும் உங்கள் வார்த்தையின் ஒளிக்கு நன்றி. தேவ வசனங்களின் முழுமையான சத்தியத்தை நான் விசுவாசிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன், அறிக்கை செய்கிறேன், பறைசாற்றுகிறேன். இயேசு கிறிஸ்து மாம்சமாக வந்தார், என் இரட்சகராக மரித்தார், ஆவியால் என் இதயத்தில் வாழ்கிறார்.